அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் அது வரைக்கும் 980க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சிவராமன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட் மக்கள் மத்தியில் இங்கே தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். சிவராமன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். மூணாவது பாயிண்ட், அப்பா வழியில ரெண்டு தரம் உடையவங்க இருப்பாங்க. நாலாவது பாயிண்ட், நீங்க வரட்டு பிடிவாத குணம் உடையவங்களா இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், சாப்பாட்டு விஷயத்துல அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்லுவீங்க. ஆறாவது பாயிண்ட், வாலிப வயசுல பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. ஏழாவது பாயிண்ட், படிக்கிற காலத்துல படிப்புல தடையை சந்திச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 11வது பாயிண்ட், சரியாக தான் நீங்கள் முடிவு எடுத்திருந்தாலும் மனசு தடுமாற்றம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கும். 12வது பாயிண்ட், அம்மா முன்கோபியா இருப்பாங்க. 13வது பாயிண்ட், அம்மாவுடைய கோபங்கள் சாபங்களுக்கு ஆளாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. எக்காரணத்தை கொண்டு தாயோடைய சாபத்தை ஆளாகக்கூடாது. 14வது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறை உங்களுக்கு உண்டு. 15வது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வா நினைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 16வது பாயிண்ட், அத்தை அல்லது மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 17வது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 18வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க, அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க. 19வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் கைவிட்டு போயிருக்கும். 20வது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 21வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க உங்கள்கிட்ட. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நமக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 22வது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் சரிதாங்க, வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கட்டாயம் இருக்கும். 23வது பாயிண்ட், ப்ரொமோஷனில் தடைகளை சந்திப்பீங்க. 24வது பாயிண்ட், பெத்த பிள்ளை உங்களை சரியாக புரிஞ்சுக்கிடாது. 25வது பாயிண்ட், ஒன்று நான்வெஜ் பிரியராக இருப்பீங்க அல்லது காரஞ்சாரமாக விரும்பி சாப்பிடுவீங்க. 26வது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 27வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு. 28வது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. 29வது பாயிண்ட், டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க.
30வது பாயிண்ட், 25 வயசுல ஒரு கண்டத்துல தப்பிச்சிருப்பீங்க. 31வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். 32வது பாயிண்ட், மனைவியாலேயோ அல்லது பெண்களுக்காகவோ அதிகமான செலவு செய்வீங்க. 33வது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 34வது பாயிண்ட், அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் இருக்கு. 35வது பாயிண்ட், அப்பா குடும்பமே கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 36வது பாயிண்ட், கூட பிறந்தவங்களுக்கு உங்க கூட பிறந்தவருக்கு ஒருத்தருக்கு மன வாழ்க்கையில பாதிப்புகள் இருக்கும். திருமணம் ஆகாமலேயோ அல்லது திருமணமாகியோ பிரிஞ்சோ இருப்பாங்க. 37வது பாயிண்ட், பணத்தை தண்ணி போல செலவு செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 38வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 39வது பாயிண்ட், மனைவிக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். 40வது பாயிண்ட், மனைவி எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 41வது பாயிண்ட், மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 42வது பாயிண்ட், மனைவி வழி உறவினருடனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். 43வது பாயிண்ட், உங்க அப்பா வழியில ஒரு அற்ப ஆயுள்ல இறந்து போனவங்க உண்டு. அவங்க நினச்சி அமாவாசை தரும் தயிர் சாதானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 44வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தர பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பீங்க. 45வது பாயிண்ட், வீடு கட்ட தடை தாமதம் ஏற்படும். 46வது பாயிண்ட், மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. 47வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஒரு போராட்டம் கஷ்டங்களை சந்திப்பீங்க. 48வது பாயிண்ட், வேலை தொழிலில் நிரந்தரம் பிரச்சனை சந்திப்பீங்க. 49வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களெல்லாம் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக உங்களுக்கு இருக்கும். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில்ங்கிறவ வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீராமர் தாங்க. இத்துடன் சிவராமன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சே 50 பலன் சொல்றேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.